ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கிரெடிட் கார்டு பயன்படுத்துவர்களா நீங்கள்? அப்போது உங்களுக்கான முக்கியமான அப்டேட் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா கூகுள் பே, phonepay, Paytm என்ன யூபிஐ ஆப் யூஸ் பண்ணாலும் அதில் கிரெடிட் கார்டு லிங்க் பண்ணி நீங்கள் பணம் செலுத்தலாம். இதற்கு வந்து எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கிரெடிட் கார்டை வேறு எங்கேயோ பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கனாக்கா two point five percentage, three percentage, four percentage charges பிடிப்பாங்க சார்னுவாங்க. நீங்கள் அதுவே நீங்கள் யூபிஐ டிரான்சாக்ஷன் எல்லா இடத்துலையுமே இருக்குது. கூகுள் பே மூலமாக அல்லது phonepay மூலமாக அல்லது Paytm மூலமாக நீங்கள் கிரெடிட் கார்டுக்கு கிரெடிட் கார்டுலேருந்து பணம் செலுத்த முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா கிரெடிட் கார்டை நம்ம எப்படி யூபிஐ ஆப்பில் லிங்க் பண்ணலாம் என்றதான் பார்க்க போகிறீங்க. எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது. நான் மாதம் மாதம் இபி பில்லு, வீட்டு வாட்டர் சார்ஜு, ரெண்ட்டு எல்லாமே இதில் தான் பே பண்ணுறேன். அதனால் எனக்கு எந்த ஒரு சார்ஜஸும் இல்லை. கேஷ்பேக்கும் எனக்கு கிடைக்குது. கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறதுனால கிரெடிட் கார்டுக்கு வச்சுருக்கவங்களுக்கு அமேசான் நான் கிரெடிட் கார்டு வச்சுருக்கேன், அப்புறம் ஒன் கார்டு வச்சுருக்கேன், ச சவுத் இந்தியன் பேங்க் இருக்குது. இது மாதிரி கிரெடிட் கார்டு வச்சுருக்க சொல்ல அவங்க வந்து எனக்கு some amount of cashback வந்து கொடுக்குறாங்க. அது வந்து பயனுள்ளதாக இருக்குது. அந்த பயனுள்ள தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது நீங்களும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கூகுள் பே நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த கூகுள் பேயில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் எப்படி கிரெடிட் கார்டை ஆட் பண்ணலாம். இதில் வந்து பேங்க் ட்ரா இது நேம் இருக்கும், உங்களோட ஜிமெயில் அக்கௌண்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ரூபே கிரெடிட் கார்டு மட்டும்தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் யூபிஐ லைட்டுன்னு இருக்கும். நீங்கள் இந்த ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள், செட்டப் அமௌண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட் கிரெடிட் கார்டு லைனுன்னு இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் நேம் தான் காட்டும். இப்போ நான் சவுத் இந்தியன் பேங்க் சார், எனக்கு பேங்கே காட்டல சார். கரூர் வைசியா பேங்க் சார், எனக்கு பேங்க் நேமே காட்டல சார். நான் என்ன பண்ணலாம் சார் கேட்டிங்கனாக்கா உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இருந்துன்னா போதும், கார்டு இருந்தால் போதும், ஆட் கிரெடிட் கார்டு டெபிட் கார்டுன்னு இருக்கும் பாருங்க. கிரெடிட் கார்டை டைரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் கார்டு கொடுத்தோடனே உங்களோட கார்டோட லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட், அந்த கார்டோட லாஸ்ட்டு சிக்ஸ் டிஜிட் நம்பர் கேட்கும். வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கார்டு நம்பர் கேட்டிருக்கு, month and year and C C V number, அப்புறம் உங்கள் பேர் காட்டும். மோர்னு கொடுத்து நீங்கள் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிரெடிட் கார்டு ஆக்டிவேட் ஆகிடும். ஆயிடுச்சு, Amazon Pay credit card add ஆகிடுச்சு. இதை பேஸ் பண்ணி உங்களோட உங்களோட பேங்க்கில் இருக்க கிரெடிட் கார்டை உங்கள் பேங்க்குக்கு இது மாதிரி நீங்கள் லிங்க் பண்ணிக்க முடியும். Pay with credit card, debit card to ஆடுன்னு சொல்லி கார்டு இருக்குறாங்க. உங்கள் கிரெடிட் கார்டை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும்னு கிடையாது. நீங்கள் டைரெக்டாக உங்கள் card, debit card and credit card வச்சு கேஷ் பே பண்ண முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான அப்டேட்டு தான். எனக்கு கூகுள் பே ஓப்பன் ஆகலை sir, bank account number work ஆக மாட்டேங்குது சார், இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க ஏடிஎம் கார்டு இருந்தால் போதும், அந்த கார்டு நம்பர் வச்சும் நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.